அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK priya. ஒரு பெண் கோபமாக இருக்கிறாள் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து அந்த பெண்ணுக்கு தூண்டக்கூடிய செயல்களையும் கோபம் அதிகமாக செய்யக்கூடிய செயல்களையும் தவிர்ப்பது தான் நல்லது. ஒரு பெண் அதிகமாக கோபம் அடைகிறாள் என்பது மட்டும்தான் மற்றவர்களுக்கு தெரியும். அந்த கோபத்திற்கு முன்னால் என்ன நடந்தது, தற்போது என்ன நடந்தது, பின்னாடி என்ன நடக்கப் போகிறது, இன்று இந்த மூன்று நிலையில் ஏதாவது ஒரு வகையில் அந்த பெண் பாதிப்படைந்திருப்பாள். அப்போ அந்த பெண்ணை வந்து இவ எப்பவுமே கோபக்காரி என்ற வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்த்துவிட்டு, இவள் அடங்காப்பிடாரி, இவள் ஊதாரித்தனமாக இருப்பவள், இவள் வாழ தகுதியற்றவள், இவள் குடும்பத்தோடு இணைந்து செயல்பட மாட்டாள் என்று ஒரு கோபத்திற்கான செயல்களுக்கான இத்தனை பட்டங்களையும் கட்டி அந்த பெண்ணை வாழ தகுதியற்ற பெண் என்று முத்திரை குத்தும் அளவுக்கு கூட சென்று விடுகிறார்கள். இதை முழுமையாக தவிர்க்க வேண்டும். ஒரு பெண் கோபப்படுகிறாளா இல்லை கோபப்படுத்தப்படுகிறாளா என்று ஆழ்ந்து பார்த்தால் அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சூழல்தான் கோபத்தை தூண்டுகிறது, கோபத்தை உருவாக்குகிறது, கோபத்தை வெளிப்படுத்துகிறது. அப்போ அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய ஒரே வார்த்தை கோபக்காரி, ஆத்திரக்காரி, அடங்காப்பிடாரி இன்று என்று பல வகையான பட்டங்களை சூட்டி அந்த பெண்ணை மேலும் மேலும் வேதனைப்படுத்தும் பொழுது அந்த பெண் விரக்தி நிலைக்கு தள்ளப்படுகின்றாள். அப்போ பெண்ணின் நிலையை கண்டு நீங்கள் கோபக்காரி என்று சொல்வதை விட அந்த பெண்ணுக்கு முழுமையாக ஒரு சில விஷயங்களை வெளிப்படுத்த தெரியாது என்பதுதான் உண்மை. ஒரு பெண்ணினுடைய மனநிலை என்பது எல்லா நேரத்திலும் எல்லா சூழலையும் எடுத்து வெளியில் சொல்லும் அளவுக்கு எந்த பெண்ணுமே முன் வரமாட்டார்கள். அதாவது உதாரணத்துக்கு இன்னமும் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று பார்த்தால், ஒரு பெண் தனக்கு ஏற்பட்ட பாதிப்பாக இருக்கலாம், அல்லது மற்ற ஏதாவது ஒரு சூழலில் தனக்கு தொடர்ந்து இழப்புகள், கஷ்டங்கள், வேதனைகள், வருத்தங்கள், பல இழப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட இவர்களினால் தான் எனக்கு இப்படி ஏற்பட்டு என்று சொல்லுவது ஒரு சதவிகிதம் தான் இருக்கும். தொண்ணூத்தொம்பது சதவிகிதம் இவர்கள் ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று தனக்குள் போராடி கொண்டுதான் இருப்பார். நேருக்கு நேராக இவர்கள்தான் இவர்களினால் தான் எனக்கு இப்படி பாதிப்பு என்பது கடைசி கட்டத்தில் தான் சொல்லுவார்கள். அதற்கு அது வரைக்கும் தன் பெற்றோர்களிடமும் கூட முழுமையான விவரத்தை சொல்ல மாட்டார்கள், பாதி கூட சொல்ல மாட்டார்கள் என்பதுதான் பெண்ணினுடைய மனநிலை, மன இயக்கம் இப்படிதான் செயல்படும். அப்போது தன் கணவராக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், நாத்தனாராக இருக்கலாம், மகன் அல்லது மகளாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம். இது போன்ற இவர்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளினால் இந்த பெண் உணர்ச்சி வசப்படும் பொழுதுதான் கோபம் என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறாள். அப்பொழுது அந்த பெண்ணை கோபப்படுத்த தூண்டுகிறார்கள் என்பதுதான் உண்மை. அதாவது ஒரு குற்றம் செய்தவர்களை விட குற்றம் செய்ய தூண்டியவர்களுக்கு தான் அதிகமான தண்டனை என்று சொல்வார்கள். அப்போது ஒரு எந்த பெண்ணாவது சாதாரணமாக கோபம் அடைவார்களா? சிந்தித்து பாருங்கள். அப்பொழுது கோபப்பட தூண்டியவர்கள் தான் இந்த பெண் இந்த நிலைக்கு காரணம். அதனால் ஒவ்வொரு பெண்ணுமே கோபம் என்ப ஒரு மனநிலைக்கு போகிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்பு, வலி, வேதனை இதனுடைய வெளிப்பாடு தான் அதிகபட்சமாக வெளிப்படுவது தான் அந்த கோபம். இதிலிருந்து இந்த கோபம் என்ற செயல்பாட்டிலிருந்து விடுபட்டு இவர்களினால் இயல்பான வாழ்க்கையை வாழ முடியாது. அதாவது ஒரு ஒருவரினால் அதிகமாக வேதனைப்படுகிறார், ஒருவரின் செயல்பாட்டினால் அதிகமாக துன்பப்படுகிறார், அதிகமாக வேதனைப்படுகிறார், அவமானப்படுகிறாள். அப்படி என்றால் அவர்களின் மீது அதிகமான கோபம் ஏற்படும் பொழுது அவர்கள் பேசும் பேச்சோ இல்லை அவர்கள் சொல்லியதாக சொல்லும் மற்றவர்களின் அவர்களின் சொல்களை கேட்டு சொல்வதோ இல்லை அவர்களின் குரலை கேட்டாலோ ஒரு பதட்ட நிலைக்கு தள்ளுகி தள்ளப்படுகின்றாள். இதுதான் உடல் சார்ந்த வலிகளையும் வெளிப்படுத்துகின்றது. மனம் பாதிப்படையும் பொழுதுதான் உடல் வலியும் வேதனையும் அதிகமாகிறது. அதனால் கோபம் என்ற ஒரு பெண்ணுக்கு தூண்டப்படும் செயல்பாட்டிலிருந்து அந்த பிரச்சனைகளுக்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை எங்களுடைய நிறுவனம் M S K Life Clinic Foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகிறோம். ஒரு பெண்ணின் வளர்ச்சிக்கு உமன்ஸ் வெல்னஸ் ஃபோரம் அப்படிங்கிற சைக்கோதெரப்பி மூலியமாக இவர்களுக்கு வழிகாட்டுதல் மற்றும் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றோம்.